வணக்கம். நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த சிலபஸ்ஸு பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் அடுத்ததாக வரக்கூடியது அயற்சொல். அயற்சொல்னா பிற மொழி சொற்கள். அந்த பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை நாம் இப்போ அறிஞ்சுக்கலாம். இது இந்த எம்ஆர்பி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் தகுதி தேர்வு தமிழ் எழுதுறீங்க இல்லையா, அதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் வட சொல்ல சொல்லிவிட்டு அதற்கு இணையான தமிழ் சொல்லையும் சொல்கிறேன். அகங்காரம் செருக்கு, அகதி ஆதரவற்றவர், அகிம்சை ஊறு செய்யாமை, அக்கினி தீ எரி, அக்கிராசனாதிபதி தலைவர், அக்கிரகாரம் பார்ப்பனர் குடியிருப்பு, அங்கத்தினர் உறுப்பினர், அங்கீகாரம் ஒப்புதல், அசரீரி வானிலிருந்து வரும் ஒலி, அசுத்தம் துப்புரவின்மை, அதமம் கடையானது, அதிகாரி தலைமை அலுவலர் உயர் அலுவலர், அனாதை யாருமற்றவர், அநீதி முறையற்றது, அபயம் அடைக்கலம், அபாயம் துன்பம், அப்பியாசம் பயிற்சி, அபிவிருத்தி பெருவளர்ச்சி, அபிஷேகம் திருமுழுக்கு, அபிப்பிராயம் உட்கருத்து, அபூர்வம் அருமை, அம்சம் கூறு.
ஆ வணக்கம். எனக்கு ஒன்றும் இல்லை, தைராய்டு தான் எனக்கு. ரொம்ப நாளாக இருக்குது. ரொம்ப நாளாக தைராய்டு தான் இருக்குது. அது வந்து ஆஸ்பத்திரி ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சு ஆட்டோ இம்யூன் மாதிரி அதனால் ஆன்டிபயோட்டிக் எடுக்க சொல்லியிருக்காங்க. அது எடுத்துகிட்டு நம்ம இது பார்க்கலாம், செக்அப் அவ்வளோதான். நம்ம சேஃப்டிக்காக.
இது போன்ற வேறு வடமொழி சொற்களையும் அதற்கு இணையான தமிழ் சொற்களையும் அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.